ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. இது நான் பேசுகிறது மனசு வந்து புண்படுத்துகிற மாதிரியோ எதுவுமே இல்லைங்க. நார்மலாக இந்த காலம் மாறிட்டுருக்கிற நிலமையை தான் நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நிறைய மாற்றங்கள் வந்து அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நல்ல ஆரோக்கியமான மாற்றங்கள் நிறைய இருக்குதுங்க. நல்ல விஷயங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஆனால் அந்த நல்ல விஷயங்களோட சேர்த்து நிறைய கெடுதலானதும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த செல்ஃபோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம கண்ணு முன்னாடியே நிறைய குழந்தைங்க வந்து செல்ஃபோனுக்கு அடாப்ட் ஆகுறாங்க. இப்போ விளையாட்டு வந்து கம்மியாயிடுச்சு. மற்ற விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது எல்லாமே கம்மியாயிடுச்சு. ரொம்ப வந்து கடினமான பாதையை அவங்க தேர்ந்தெடுக்கிற மாதிரியே தோணுது. ஏன்னா எதுலேயுமே வந்து ஒரு ஆர்வம் இல்லாமல் எப்படா நம்ம கைக்கு அந்த ஃபோன் கிடைக்கும், எப்படா நம்ம வந்து ஃபோன் எடுத்து கேம் விளையாடலாம், நிறைய வந்து யூடியூப் பார்க்கலாம், அந்த மாதிரி தான் தோணிக்கிட்டு இருக்குது. ஸோ கான்சென்ட்ரேட் வந்து மற்ற எல்லாத்துலேயும் கம்மியாகி தேவையில்லாதது தான் கவனம் போகுது. குழந்தைங்க வந்து வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து விளையாட்டுலேயும் சரி, பேரண்ட்ஸோட டைம் செலவிடுறதுலையும் சரி, அதே மாதிரி வீட்டில் வந்து பேரண்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உதவிகள் செய்யலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அழகாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். பேரண்ட்டும் அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை குழந்தைங்களுக்கு என்கரேஜ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு நார்மலான ஒரு சின்ன விஷயம் கூட பெருசாக பண்ணிட்ட அளவு சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்கும். நிறைய டிவி பார்க்குறது, செல்ஃபோன் பார்க்குறது அதெல்லாமே குறையும். அதே மாதிரி செல்ஃபோன் வந்து எதுக்காக நம்ம பார்க்குறோம், என்ன தேவைகளுக்காக நம்ம எடுத்து பார்க்குறோம், அதுக்கு மட்டும் நம்ம அவங்க கண்ணு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணி காமிச்சோம் அப்படின்னா மற்றபடிக்கு மற்ற எண்ணங்கள் வந்து போகாதுங்க. இது வந்து மற்றவங்களோட மனசு புண்படுறதுக்காக நான் இது சொல்லலைங்க. நிறையா வந்து நான் என் கண் முன்னாடியே நான் பார்த்துருக்கேன். நிறையா குழந்தைங்க வந்து செல்ஃபோனுக்கு அடிமையாகிறாங்க. அது எதனால் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கும்போது பெற்றோர்களும் வந்து குழந்தைங்களுக்கு முன்னாடி நிறையா நேரம் செல்ஃபோன் வச்சு செலவிடுறது வந்து நம்ம பார்க்குற மாதிரி அமையுது. ஒரு சில இடங்கள்ல அப்படியும் இருக்குங்க. நான் எல்லாத்தையுமே நான் சொல்லலை. அந்த மாதிரி பெற்றோர் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு முன்னாடி வந்து அவங்க பார்க்கும்பொழுது குழந்தைங்களும் அதில் தாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. எப்படா நமக்கு டைம் கிடைக்கும், எப்படா நம்ம கையில் ஃபோன் வரும், நம்ம ஜாலியாக கேம் விளையாடலாம் அப்படி இப்படின்ட்டு. ஸோ வந்து கேம் விளையாடுறது வேண்டாம்னு சொல்ல, ரிலாக்ஸேஷனுக்காக கொஞ்ச நேரம் விளையாடுறது ஓகே. ஆனால் எப்போ கையில் கிடைக்கும், எப்போ பண்ணலான்னு ரொம்பவுமே வந்து அது மேலேயே அதுவே அடாப்ட் ஆகிற மாதிரி ஆகக்கூடாது இல்லைங்களா? நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் நம்ம கையில் தான் இருக்குது. நாம தான் வந்து எல்லாமே நம்ம சொல்லி சொல்லி வளர்த்தணும் குழந்தைங்கள. ஆனால் இப்போ இருக்கிற பெற்றோர்கள், சில பெற்றோர்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா நான் நிறையா கண் முன்னாடி பார்த்து அது வந்து அவங்க கஷ்டப்படுறதை பார்த்து தாங்க நான் இந்த வீடியோவே நான் போடுறேன். என்னோடய வீட்லேயுமே வந்து நிறையா டைமு ஃபோன் எப்படா பார்ப்போம், எப்படா டிவி பார்ப்போங்கிற நிலமையெல்லாம் வந்துச்சுங்க. நான் வந்து எப்படியோ ஸ்டார்டிங்கில் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி இப்போ ஃபோன் வந்து தேவையானதுக்கு மட்டும் எடுக்கிற மாதிரி நான் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அது எத்தனை காலத்துக்கு நானும் கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா வந்து போக போக காலம் எப்படி எப்படியோ மாறிட்டு போயிட்டுருக்குது. மாறுற அந்த மாற்றங்கள் வந்து ஆரோக்கியமாக நம்ம உடம்புக்காகட்டும், நம்ம மைண்டுக்காகட்டும், நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட நல்லதுக்காக மாறுச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் மாறக்கூடிய அந்த மாற்றங்கள் வந்து கெடுதலாகவோ இல்லை உடம்புடைய ஆரோக்கியம் கெடுத்து கண்ணு கெட்டு போய் மைண்டு கெட்டு போய் நம்ம வந்து மோசமான நிலைமைக்கு தள்ளக்கூடாது. அதனால தான் இந்த பதிவு நான் வெளியிடுறேங்க. ஏன்னா நான் கண்ணு முன்னாடி நிறைய கஷ்டங்களை பார்த்துங்காட்டி தான் எனக்கு இதை நான் வெளியிடுறேன். இது நான் தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தேன்னு நினச்சேன்னா என்னை மன்னிச்சிடுங்க.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியங்க. Thank you very much. Bye friends.